இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பான மாணவ செல்வங்களே, நாம் இப்பொழுது ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் இரண்டில் கவிதை பேழை என்ற பகுப்பில் மணிமேகலை என்ற காப்பியத்தில் விழா வரை காதை என்பதனை பார்க்க இருக்கின்றோம். பாடத்திற்குள் போவோமா? விழா மக்களின் வாழ்வில் பிறந்தது முதலாக நடத்தப்படுகின்ற நிகழ்வு. இந்த விழாவானது தனக்கென ஒரு தனி இடம் பெறுகிறது. அது மட்டுமல்ல, மனித மாண்புகளை எடுத்துரைக்கிறது. பண்பாட்டின் வெளிப்பாடாகவும் திகழ்கிறது. இரவும் பகலும் உழைக்கின்ற மக்களுக்கு உற்சாகப்படுத்தவும் அவர்களுக்கு ஓய்வு தரவும் ஒரு வாய்ப்பாக வாயிலாக இருக்கிறது இந்த விழாதான். அந்த வகையில் பூம்புகார் நகரத்தில் அதிகம் தொடர்புடைய ஒரு விழாவாக திகழ்ந்தது இந்திர விழா. இதனை சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் விரிவாக கூறுகிறது. இந்த இந்திர விழா நிகழ்வுகளை கண்முன்னே காட்சிப்படுத்துவதாக அமைகிறது இந்த மணிமேகலை நூலின் விழாவரை காதை. ஐம்பெருங்காப்பியங்கள் என்பவை தமிழில் உள்ள ஐந்து சிறந்த காப்பியங்களை குறிக்கும். மாணவ செல்வங்களே, ஐம்பெருங்காப்பியங்கள் எவையவை என்று உங்களுக்கு தெரியுமா? சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி. இவை தமிழில் தோன்றிய பழமையான மற்றும் முக்கியமான காப்பியங்கள். இந்த ஐம்பெருங்காப்பியங்களில் சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கின்றனர். ஏன் இவை இரண்டும் இரட்டை காப்பியங்கள் என்று பார்த்தோமானால், சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி கதைதான் மணிமேகலை. அதனால் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். மணிமேகலை காப்பியமானது மணிமேகலை என்ற பெண்ணுடைய துறவு வாழ்க்கையை கூறுவதனால் இந்த மணிமேகலைக்கு மணிமேகலை துறவு என்று வேறு பெயரும் உண்டு.
மணிமேகலை காப்பியம் பௌத்த சமய சார்புடைய நூலாகும். இந்த மணிமேகலையானது முப்பது காதைகளை உள்ளடக்கியது. அந்த முப்பது காதைகளில் முதல் காதையே விழாவரை காதை. நமக்கு கொடுக்கப்பட்ட பாடப்பகுதி விழாவரை காதை முதன்மையான காதை. மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். சாத்தன் என்பது இவருடைய இயற்பெயர். இவர் திருச்சிராப்பள்ளியைச் சேர்ந்த சீத்தலை என்னும் ஊரில் பிறந்ததால் இவர் சீத்தலை சாத்தனார் என்று அழைக்கப்படுகிறார். இவர் திருச்சிராப்பள்ளியை சேர்ந்தவராக இருந்தாலும் மதுரையில் வாழ்ந்தவர் என்றும் இவர் கூலவாணிகம் செய்தவர் என்பதால் இவர் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் என்றும் அழைக்கப்பெற்றார். சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகளும் சீத்தலை சாத்தனாரும் சமகாலத்து புலவர்கள். இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூற் புலவன் என்று பாராட்டியுள்ளார். இந்திர விழா என்பது பண்டைய தமிழகத்தில் கொண்டாடப்பட்ட ஒரு விழா. இது இந்திரனை வழிபட்டு மழை வேண்டியும் மக்கள் பசி பிணி பகை நீங்கவும் நடத்தப்பட்டது. இந்த இந்திர விழாவானது புகார் நகரத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டதை மணிமேகலை என்ற கவிதை பேழையில் நமக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த விழாவானது சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலையில் இருபத்தெட்டு நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த உயர்வுடைய புகார் நகரில் நடந்த இந்த இந்திர விழாவை யார் யாரெல்லாம் காண வந்தார்கள்?
உங்களுக்கு தெரியுமா? மெய்ப்பொருளை உணர்த்தக்கூடிய உலகியல், தத்துவம், வீடு பேறு ஆகிய பொருள்களை அவரவர் இயற்கை தன்மைக்கு ஏற்ப விளக்குபவராகிய சமயவாதிகள், தமது நெறியில சிறந்தவராக விளங்கக்கூடிய காலத்தை கணக்கிட்டு சொல்லும் காலக்கணிதரும், காலத்தை கணித்து சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், காலக்கணிதர்கள். அவர்களை இப்போ நம்ம ஜோசியர்கள்னு கூட சொல்லுவோம். அவர்களும் தன்னுடைய தேவர் உடலை மறைத்து மக்கள் உருவில் வந்திருக்கக்கூடிய கடவுள்களும், கடவுள்கள்லாம் மக்கள் உருவில் வந்திருக்காங்களாம். கடல் வழியில் வாணிகம் செய்து பெரும் செல்வம் காரணமாக புகார் நகரில் ஒன்று திரண்டிருக்கக்கூடிய பலமொழி பேசும் அயல் நாட்டினரும் எல்லாரும் சேர்ந்து இந்த இந்திர விழாவை காண புகார் நகரத்தில் கூடியிருக்காங்களாம். அவர்கள் மட்டும் இல்லை, அரசருக்கு ஆலோசனை கூறக்கூடிய ஐம்பெருங்குழு. இந்த ஐம்பெருங்குழுவில் யார் யார்? அமைச்சர், சடங்கு செய்விப்போர், படைத்தலைவர், தூதர், சாரணர். சாரணர்னா ஒற்றர். இவர்களும் அவங்களோட எண்பேராயம். இவர்கள் எட்டு பேர் கொண்ட குழு. காரணத்தியளவர், கரும விதிகள், கனகச்சுற்றம், கடை காப்பாளர், நகரமாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், இவுளி மறவர். இந்த ஐம்பெருங்குழுவும் எண்பேராயமும் இவங்களும் சேர்ந்து இந்த இந்திர விழாவை காண வந்திருக்காங்களாம். இந்திர விழா நடக்க போகுது அப்படிங்கிற இந்த தகவலை மக்களுக்கு எல்லாம் சொல்லணும் இல்லையா? அந்த தகவலை சொல்கிறது மூலம் விழா முன்னேற்பாடுகள் பற்றி அறிவித்தல் தான் நமக்கு பாடப்பகுதி. இப்பொழுது பாடப்பகுதிக்குள் நாம் செல்வோம். விழாவை சிறப்பாக நடத்த தோரணங்கள் இருக்கு இல்லையா, மாவிலை தோரணங்கள்லாம் நம்ம விழாக்களில் கட்டுவோம் இல்லையா, வாசலில், அந்த மாதிரி தோரணங்களை கட்ட வேண்டும். எங்கே கட்டணுமா? தெருக்கல்ல, வீதி இருக்கு இல்லையா, தெருக்களில் தோரணங்களை கட்டணுமா. அது மட்டும் இல்லை, குற்றம் இல்லாத மன்றங்களிலும் தோரணங்களை இந்த மன்றங்களிலெல்லாம் கட்டுங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, வீதியிலையும் தோரணங்களை கட்டுங்க, மன்றங்களிலும் தோரணங்களை கட்டுங்க. தோரணங்களை கட்டிட்டு பூரண கும்பம் பூரண கும்பம் தெரியும் இல்லையா உங்களுக்கு? பூரண கும்பத்தையும் பொற்பாளிகையையும், பொற்பாளிகை இந்த பந்தக்கால்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பொற்பாளிகையையும், பாவை விளக்கு, பாவைனா என்னது? பெண். இந்த அகல் விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது பாவை, பாவை பெண் வைத்திருக்கிற மாதிரி விளக்கு. இதெல்லாம் வைத்து, அது மட்டும் இல்லாமல் பல வகையான மங்கள பொருள்களை முறையாக அழகுபடுத்தி வைங்க. பாவை விளக்கையும் சுத்தப்படுத்தி தீபம் ஏற்றுங்க. அப்புறம் என்ன செய்யணுமா? குலை முற்றிய, குலை முற்றிய அதாவது முத்தி போன பாக்கு மரத்தையும், அப்புறம் நல்லா தார் ஈன்ற அந்த வாழையையும், வாழை மரத்தையும், கல்யாணங்கள்லாம் நம்ம பந்தலில் கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி வாழை மரத்தையும், வஞ்சி கொடிகளையுமா, வஞ்சி பூ இருக்கு இல்லையா, அந்த கொடிகளையும் பூங்கொடிகளையும் பூங்கொடிகளையும் சேர்த்து. பொங்கல் என்றாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? கரும்பு தானே. அந்த கரும்புகளையும் நட்டு வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரி, இங்கே பாருங்களேன், வீடுகள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு வீடுகளுடைய முன் தெரு திண்ணைகள் இருக்கு இல்லையா, அங்கே வரிசை வரிசையாக இருக்கக்கூடிய தங்கத்தூண்களிலே, எப்படியா தங்கத்தூணில் முத்துகளை தொங்க விட வேண்டுமா. தங்கத்தூணு, முத்து இதெல்லாம் சொல்ல போகும்போது அங்கே எவ்வளவு செல்வ செழிப்பில் அவங்க வாழ்ந்திருக்காங்கன்னு தெரிய வருது இல்லையா. விழாக்கோலம் நிறைஞ்சு இருக்குது இந்த ஊரில். அந்த விழாக்கோலம் நிறைந்த இந்த ஊரோடைய, அந்த ஊருனா எந்த ஊரை குறிக்குது? பூம்புகார். அந்த ஊருடைய தெருக்கள்லையும் மன்றங்கள்லையும் என்ன செய்யணுமா? மணலையெல்லாம் மாற்றணுமா. பழைய மணலை எடுத்துட்டு அதற்கு பதிலாக புதிய மணலையெல்லாம் பரப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் திருவிழாலாம் என்ன செய்வோம்? தெருவில் வீதியிலலாம் என்ன செய்வோம்? அலங்கார தோரணங்கள் கட்டுவோம் இல்லையா, கம்புகளை நட்டு. அந்த மாதிரி துகில் கொடிகளையும், துகில்னா துணி, கம்புகளில் கட்டிய கொடிகளையும் என்ன செய்யணுமா? பெரிய மாடங்களிலும் மாடங்களுடைய வாசல்கள்லையும் சேர்த்து கட்டுங்க. எதை? அந்த அலங்கார தோரணங்களை. தோரண வீதியும் தோமரு கோட்டியும் பூரண கும்பமும் பொலம்பாளிகைகளும் பாவை விளக்கும் பல உடன் பரப்புமின். காய்குலை கமுகும் வாழையும் வஞ்சியும் பூக்கொடி வள்ளியும் கரும்பும் நடுமீன்.
பத்தி வேதிகைப் பசும்பொன் தூணத்து முத்து தாமும் முறையொடு நாற்றுமின். விழவுமலி மூதூர் வீதியும் மன்றமும் பழமணல் மாற்றுமின் புதுமணல் பரப்புமின். கதலிகைக் கொடியும் கால் ஊன்று விலோதமும் மதலை மாடமும் வாயிலும் சேர்த்துமின். தண்மணற் பந்தரும் தாழ்தரு பொதியிலும் புண்ணிய நல்லுரை அறிவீர் பொருந்துமின். ஒட்டிய சமயத்து உறுபொருள் வாதிகள் பட்டி மண்டபத்துப் பாங்கறிந்து ஏறுமின். தண் மணற் பந்தரும் என்பது குளிர்ந்த மணல் பரப்பிய பந்தல்கள், அதாவது மக்கள் கூடி உரையாடும் இடங்கள். தாழ் தரு பொதியிலும், பொதி பொதிய மலை, இங்கு மக்கள் தங்கி இளைப்பாறும் இடம். புண்ணியம் நல்குவீர், புண்ணியத்தை அளிக்கக்கூடிய நல் உரைகளை கேட்பீர்களாக. குளிர்ந்த மணல் பரப்பிய பந்தல்களிலும் மரங்கள் தாழ்ந்து நிழல் தரும் ஊர் மன்றங்களிலும் நல்லன பற்றி சொற்பொழிவாற்றுங்கள். அவரவர் சமயத்திற்கு உரிய உட்பொருள் அறிந்து வாதிடுவோர் பட்டி மண்டப முறைகளின்படி வாதிட்டு தீர்வு காணுங்கள் என்று விளக்குகிறது இந்த வரி. அதாவது நல் உரைகளை கேட்பதன் மூலம் புண்ணியத்தை பெறலாம் என்பதையும் குறிக்கிறது. மக்கள் கூடும் இடங்களில் அறிவுரை கேட்பது மிகவும் பயனுள்ளது என்பதையும் விளக்குகிறது இந்த பாடல் வரிகள். பற்றா மாக்கள் தம்முடன் ஆயினும் செற்றமும் கலாமும் செய்யாது அகலுமின். வெண்மணற் குன்றமும் விரிபூஞ் சோலையும் தண்மணல் துருத்தியும் தாழ்பூந் துறைகளும் தேவரும் மக்களும் ஒத்துடன் திரிதரும் நாளேழ் நாளினும் நன்கறிந்தீர் என.
பற்றா மக்கள் தம்முடன். இதனுடைய பொருள் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, பகைவராக இருந்தாலும் அவர்களுடன் சண்டை சச்சரவு செய்யாமல் விலகிச் செல்லுங்கள். அதாவது இந்திர விழா நடக்குது இல்லையா, அப்படி நடக்கும் பொழுது மக்கள் அனைவரும் எவ்வித வேறுபாடும் இன்றி ஒன்று கூடி கொண்டாட வேண்டும் என்பதையும், பகைவராக இருந்தாலும் அவ அவர்களுடன் சண்டை போடாமல் இருக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிறது. விழா காலங்களில் அனைவரும் ஒற்றுமையுடனும் அமைதியுடனும் இருக்க வேண்டும் என்பதே இதன் முக்கியமான கருத்து. ஏற்கனவே நாம் முதல் வரியில் பார்த்தோம் இல்லையா, பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமின், பற்றா மக்கள் தம்முடன் ஆயினும் செற்றமும் கலாமும் செய்யாது அகலுமின் என்ற வரிகள். இதன் பொருள் என்ன தெரியுமா? சொற்போர் மண்டபத்தில் அறிவோடு பேசுங்கள். அவர்கள் பகைவர்களாக இருந்தாலும் அவர்களுடன் சண்டையிடாமல் விலகிச் செல்லுங்கள். இந்த வரிகள் மூலம் நாம் என்ன புரிந்து கொண்டோம்? அதாவது சண்டை சச்சரவுகளை தவிர்த்து அமைதியுடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தை மணிமேகலை வலியுறுத்துகிறது. குறிப்பாக விழா காலங்களில் மக்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து, அதாவது மாறுபாடு கொண்ட பகைவர்களிடம் கூட கோபமும் பூசலும் கொள்ளாது அவர்களை விட்டு விலகி இருங்கள். வெண்மையான மணல் குன்றுகளிலும் மலர் செறிந்த பூஞ்சோலைகளிலும் குளிர்ந்த ஆற்றிடைக் குறைகளிலும் மரக்கிளைகள் நிழல் தரும் தண்ணீர் துறைகளிலும் இந்த இந்திர விழாவானது இருபத்தெட்டு நாட்களும் நடைபெறும். இந்த இருபத்தி எட்டு நாட்களிலும் தேவரும் மக்களும் ஒன்றுபட்டு மகிழ்வுடன் உலாவி வருவர் என்பதனை குறிக்கிறது இந்த பாடல் வரிகள்.
ஒளிறுவாள் மறவரும் தேரும் மாவும் களிறும் சூழ்தரக் கண்முரசு இயம்பி பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்க என வாழ்த்தி அணிவிழா அறைந்தனன் அகநகர் மருங்கன். ஒளிறுவாள் மறவர் என்ற வரியை பார்ப்போம். ஒளிறு என்றால் பிரகாசிக்கும் அல்லது பிரகாசமான பொருள் என்று பொருள் ஆகும். வாள் என்பது போர்வாளை குறிக்கிறது. மறவர் என்பது வீரர்கள் அல்லது போர் வீரர்களை குறிக்கிறது. எனவே ஒளிறுவாள் மறவர் என்றால் பிரகாசிக்கும் வாளை ஏந்திய போர் வீரர் என்று பொருள் கொள்ள வேண்டும். தேர். தேர் என்பது போர்க்களத்தில் பயன்படுத்தப்படும் ஒரு வகையான தேர் அல்லது வண்டிகளை குறிக்கிறது. அதாவது ஒளி வீசக்கூடிய வாளை கையில் ஏந்திய காலாட்படை வீரர்களும் தேரை வாகனமாய் கொண்ட தேர்ப்படையினரும் குதிரை படையினரும் யானை படையினரும் சூழ்ந்து வர முரசறைவோன் என்ன செய்கிறானா? அகன்ற முரசினை அடித்து என்ன சொல்கிறான்னு பாருங்க. பசியும் நோயும் பகையும் நீங்கி மழையும் வளமும் எங்கும் பெருகுவதாகுக என வாழ்த்தி இதனால் தெரிவிப்பது என்னவென்றால் என்று கூறி இந்திர விழா இருபத்தி எட்டு நாட்கள் பூம்புகார் நகரத்தில் நடக்க போகுது. இந்த விழாவில் நீங்கள் அனைவரும் விழாவிற்கான முன்னேற்பாடுகளை செய்யுங்க. பட்டி மண்டபங்களில் பட்டி மண்டபங்களில் நல் உரைகளை கேளுங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். பகைவர்களாக இருந்தாலும் அவர்களிடம் சண்டை போடாமல் இந்த விழா காலத்தில் ஒற்றுமையாக அமைதியாக இருந்து இந்த விழாவை நல்லபடியாக நடக்க நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். அதனால் சினத்தையும் பூசலையும் கைவிடுங்க என்று கூறிக்கொண்டே முரசை அறைகிறான். அவனை சூழ்ந்து ஒளி வீசக்கூடிய வாளை கையில் ஏந்திய காலாட்படை வீரர்களும் தேர்ப்படைகளும் யானை படைகளும் சூழ்ந்து வருதாம். இந்த முரசறைவோன் ஒவ்வொரு தெருவுலையும் போய் இந்த தகவல்களை சொல்லிக்கொண்டே செல்கிறான். அவனை சூழ்ந்து இத்தனை படைகளும் வருகின்றன என்று கூறுகிறது. அன்பான மாணவ செல்வங்களே, நாம் இதுவரை மணிமேகலை காப்பியத்தில் உள்ள முப்பது காதைகளில் முதல் காதையான விழாவரை காதை, அதாவது இந்திர விழா நடக்கும் விதத்தினை கண்டோம். நீங்கள் அனைவரும் இக்காணொளியை கண்டு இப்பாடத்தினை நன்கு கற்று அதிக மதிப்பெண் பெற வேண்டும் என வாழ்த்துகிறேன். நன்றி.